அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருவாரூர் தெற்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக SIR விழிப்புணர்வு குறித்து செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த SIR என்பது நம்முடைய தமிழகத்திலே தற்போது நடைமுறைக்கு வந்துவிட்டது. இதற்கு முன்பாக பீகாரிலே இந்த SIR நடைமுறைப்படுத்தப்பட்டது. பீகாரிலே SIR நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய அந்த சூழ்நிலையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள் உட்பட கடுமையாக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். மேற்கு வங்கத்துடைய முதல்வர் மம்தா அவர்கள் மக்களையெல்லாம் ஒன்று திரட்டி கொண்டு இதற்கான பேரணி ஒன்றை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் சட்டமன்றத்திலே எதிராக தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார். தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அனைத்து கட்சி தலைவர்களையும் ஒருங்கிணைத்து இந்த SIR-ஐ நாம் எப்படி அணுகுவது, இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற ஆலோசனை கூட்டத்தை நடத்தி உச்சநீதிமன்றத்திலே இதற்காக வழக்கு தொடுக்க இருக்கக்கூடிய ஒரு சூழல் இப்பொழுது தமிழகத்திலே நிலவி கொண்டிருக்கிறது. எல்லோருமே சேர்ந்து இப்படி SIR-ஐ எதிர்த்து கொண்டிருக்கும் போது முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நமக்கு மத்தியிலே ஏற்பட வேண்டிய விழிப்புணர்வு ஏற்படாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நம்ம சமூகத்திலே பார்க்க முடிகிறது. அப்போ இந்த மாதிரி ஒரு அவசரமாக நம்ம சமுதாயத்திற்கு இந்த செய்தியை நம்ம கொண்டு போனோம். இஸ்லாமியர்களை குறிவைத்துத்தான் வருகிறார்கள். இது இன்றல்ல, நாளைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு அவன் படிப்புக்கோ அவன் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கோ வேறு விஷயங்களுக்கோ அது ஒரு பெரிய தடையாக வந்துவிடக்கூடாது என்று சொன்னால், நம்ம இப்போ போகிறது வெறும் வாக்குரிமைக்கான ஆவணத்தை கொடுப்பதற்காக அல்ல, நம்முடைய குடியுரிமையை நிரூபிப்பதற்காக உள்ள போகிறோம். ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ அதை நம்ம கருத்தில் கொள்ளணும். இந்த விஷயத்தில் வந்து ஒரு அலட்சியமோ ஒரு பொடுபோக்குத்தனமோ நம்மக்கிட்ட வந்துடக்கூடாது. என்ன டேட்டா இருக்கோ அதை நம்ம தயார் செய்து அதற்குரிய வேலைகளை நம்ம செய்யணும். பொதுவாகவே அது ஓட்டு தானங்க, போனால் போயிட்டு போதுங்கன்னு நினைப்போம். நம்ம எவன் ஆட்சிக்கு வந்தால் நமக்கு என்ன இருக்குது, எவன் நமக்கு என்ன செஞ்சிட்டான் அப்படின்னு நினைப்போம். நாளைக்கு நம்ம பிள்ளைகளுடைய நம்ம நிலைமை என்ன ஆகுன்றதை நம்ம யோசித்து, இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு குடியுரிமையை சந்தேகிக்கக்கூடிய ஒரு இடத்துல கொண்டு வந்து நம்ம நிறுத்தி விட்டார்கள் என்று சொன்னால் நாளைய தலைமுறைக்கு அது ஒரு பெரிய தலைகுனிவை ஏற்படுத்திவிடும். நம்மளை எல்லாம் பங்களாதேஷ்காரன்றுவான், ஏற்கனவே பாகிஸ்தான்காரன்றான். நாளைக்கு நீ பாகிஸ்தான்காரன் தான்டா, உனக்கு என்னடா ஆதாரம் இருக்குன்னு பிள்ளைகளை கேட்டால் பிள்ளைகள் சொல்ல முடியாத ஒரு நிலைக்கு வந்துவிடக்கூடாது. அப்போ அதற்கான ஒரு பணியை, அதற்கான ஒரு வேலையை நம்ம செய்ய வேண்டிய தேவை இருக்குது. இதுக்கு அவன் போட்டிருக்கக்கூடிய ஷெட்யூல்டு நவம்பர் 4லேருந்து டிசம்பர் 4 வரைக்கும் ஒரு மாத கால அளவு போட்டிருக்கிறான். டிசம்பர் 4க்கு அப்புறம் டிசம்பர் 5ஆம் தேதி வழக்கமாக நம்ம கடைசி நேரத்தில் போய் நிற்போம்ல, அந்த மாதிரி 5ஆம் தேதி போய் நின்னா ஒன்றுமே நடக்காது. அவங்ககிட்ட 1000 மைனஸ் இருக்கும், அவங்ககிட்ட 1000 தப்பு இருக்கும், அவங்ககிட்ட 1000 குறை இருக்கும். பிஎல்ஓ ஆஃபீஸர் நம்ம பகுதிக்கு 25 நாள் வராமல் கூட இருந்திருப்பார். கடைசி நேரத்தில் அவர் வந்து ஃபார்மை கொடுத்துருப்பாரு. நம்ம டேட்டாவை தேடி நம்ம ஃபில் பண்ணி நம்ம போய் நிற்கிற நேரத்தில் டிசம்பர் 5 ஆகிவிட்டது என்று சொன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. முடிச்சிருவான், க்ளோஸ் பண்ணிடுவான். டிசம்பர் 4ஓட அந்த விஷயத்தை க்ளோஸ் பண்ணிட்டு அதற்கப்புறம் அவன் அடுத்த வரைவு பட்டியலை தயார் செய்ய உள்ளே போயிடுறான். டிசம்பர் 9ஆம் தேதி வரைவு பட்டியலை வெளியிடுவான். வெளியிட்டதற்கு பிறகு அந்த பட்டியலில் என்ன தப்பு, அந்த பட்டியலில் அவனுக்கு என்ன சந்தேகம், அந்த பட்டியலில் அவனுக்கு என்ன பிரச்சனைன்றதுக்காக நம்மளை அணுகிறதுக்காக ஒரு வாய்ப்பு தருவான். டிசம்பர் 9லேருந்து ஜனவரி 8ஆம் தேதி வரைக்கும் ஒரு மாத காலம். அது அந்த ஒரு மாத காலத்தில் நம்மக்கிட்ட பாஸ்போர்ட் இருக்கா, நம்மக்கிட்ட ரேஷன் கார்டு இருக்கா, நம்மக்கிட்ட பர்த் சர்டிஃபிகேட் இருக்கா, அவன் சொல்லக்கூடிய அந்த 11 ஆவணத்தில் ஒரு ஆவணம் இருக்கிறதா என்பதையெல்லாம் செக் பண்ணி அதற்கு பிறகு மீண்டும் ஃபைனல் லிஸ்ட்டில் நம்ம பேரை ஏற்றுவான். இது அவனுடைய சிஸ்டம். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இருக்கிறது டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் டைமு. வரைவு வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் தவறாக இருந்தாலோ இடம்பெறவில்லை என்று சொன்னாலோ அடுத்தது நமக்கு வெரிஃபிகேஷனுக்காக உள்ள டைம் ஜனவரி 8 வரைக்கும். ஜனவரி 9 போனோம்னா ஒன்றுமே முடியாது. அவன் 31 வரைக்கும் அவனுக்கு டேட் வச்சு நான் சரி பார்க்க போகிறேன், மக்களை சந்திப்பேன், மக்கள்கிட்ட கேள்வி கேட்பேன்னு ஜனவரி 31 வரையும் டைம் வச்சிருக்கிறான். ஆனால் நமக்கு கொடுத்த டைம் ஜனவரி 8 வரைக்கும் தான். அதுக்கப்புறம் ஃபைனல் லிஸ்ட்டு பிப்ரவரி 7ஆம் தேதி வந்துடும். இதில் இந்த ஃபார்ம் மட்டும் போடுங்களேன். இதுதான் இப்போ வந்து அவங்க கொண்டு வரக்கூடிய இந்த எஸ்ஐஆருக்கான ஒரு ஃபார்ம். இதில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் சின்னதாக இருக்குது, கீழே உள்ளது தெரியும், கீழே கீழே இருக்கு. இப்போ இந்த மேலே வந்து எல்லோ கலர் பண்ணியிருக்காங்கல்ல, அது வந்து இப்போ நம்ம கிட்டே இருக்கக்கூடிய கரண்ட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடிய வாக்காளர் அட்டை இருக்குல்ல, அதை வைத்து ஆல்ரெடி தயாரிக்கப்பட்ட ஒரு ஃபார்ம், பிரிண்டட் ஃபார்ம் தான் நம்மக்கிட்ட வந்து கொடுப்பாங்க. அதில் நம்முடைய டீட்டெயில் எல்லாமே இருக்கும். அவன் கொடுக்கணுன்னா இதை வைத்தே நமக்கு வாக்காளர் அட்டையை கொடுத்துடலாம். ஆனால் அவன் என்ன பண்ணுவான்னு சொன்னால், இந்த இருக்க கீழே வாக்காளருடைய பெயர், வாக்காளருடைய புகைப்பட அடையாள அட்டை எண், அதுதான் இந்த எபிக் நம்பர். எபிக் நம்பர்ன்றாங்க. நம்ம மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியல. எபிக் நம்பர்னு சொன்னால் நம்ம வாக்காளர் அட்டையில் நம்ம ஃபோட்டோவுக்கு பக்கத்தில் மேலே இருக்கும், அதுதான் இந்த வாக்காளர் அடையாள அட்டை எண், அதுதான் எபிக் நம்பர். அதுக்கப்புறம் நம்ம அட்ரஸ் இருக்கும், அதே பக்கத்தில் வரிசை எண், பாகம் எண் மற்றும் பெயர். நம்ம எந்த பூத்தில் எப்போவுமே ஓட்டு போடுவோமோ கடைசியாக ஓட்டு போட்ட அந்த லிஸ்ட்டு, அந்த சட்டமன்ற தொகுதி, அதனுடைய தகவல்கள் இருக்கும். QR கோடு நம்மளுடைய டீட்டெயில் உள்ளது. இந்த காலி இடத்துல வந்து நம்முடைய பழைய ஃபோட்டோ இருக்கும். இப்போ புதிய ஃபோட்டோ ஒன்று தரணும்னு சொல்லி அதில் வந்து ஒரு ஆப்ஷனாக சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் இப்போ வந்து நம்ம தரக்கூடிய ஃபார்ம். இது வந்து மேலே உள்ள அந்த எல்லோ கலர் இருக்குல்ல, அதனுடைய விஷயம். அடுத்தது இந்த ஃபார்மை நம்ம மூணாக பிரிக்கணும்.
இதில் ஃபஸ்ட்டு மேலே அந்த ரெண்டாவது எல்லோ போட்டிருக்காங்கல்ல, அது வந்து ஒரு செக்ஷன். அது என்னென்னா, இப்போ 2025 நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தகவல்களை மட்டும் சொல்கிறது தான் அது. ரொம்ப போட்டு குழப்பிக்க வேணாம். மொத்தமே 3 தான். மேலே உள்ள எல்லோவில் உள்ளது 1, கீழே அந்த 2 ஒயிட் இருக்குல்ல, லெஃப்டில் 1 ரைட்டில் 1, மொத்தம் 3. மூணுமே என்னன்னு சொல்லிடுறேன். இந்த எல்லோவில் உள்ளது என்னன்னு சொன்னால், இப்போ கரண்ட்டில் 2025 நம்முடைய தகவலை சொல்கிறது தான் இது. ஈஸியாக சொல்லிடலாம். நம்முடைய டேட் ஆஃப் பர்த், எல்லாருடைய வாக்காளர் அடையாள அட்டை இப்போ நம்ம கையில் வச்சுருப்போம், அந்த ஓட்டர் ஐடியிலே இருக்கும் டேட் ஆஃப் பர்த். ஆதார் எண் விருப்பத் தேர்வு, விரும்பினா போடுங்க, இல்லைன்னா நீங்கள் தூக்கி போட்டு குப்பையில் போட்டு போயிருங்க. நான் 18,000 கோடி இல்லை எத்தனாயிரம் கோடி செலவு பண்ணாலும் அது அப்படிதான்ற மாதிரி அதை வந்து விருப்பத் தேர்வு அப்படின்னு வச்சுருக்கிறான். ஆனால் நம்ம கண்டிப்பாக போடுங்க ஆதார் நம்பரை. ஆனால் இன்றைக்கி திமுக வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ஹியரிங் வருது. செவ்வாய்க்கிழமை அது சம்பந்தமான ஹியரிங் வந்து உச்சநீதிமன்றத்தில் வருது. அதனால் நம்ம ஆதார் எண்ணை வந்து கட்டாயமாக போடுங்க. நம்முடைய கைபேசி எண், நம்முடைய செல்போன் நம்பர் மூன்றாவது. நான்காவது நம்முடைய தந்தையுடைய பெயர். அடுத்து தந்தையுடைய புகைப்பட, அந்த வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டையுடைய எண். இது கட்டாயமாக போடணும்னு அவசியம் கிடையாது, ஆப்ஷன் தான். போடுறதுனால தப்பும் கிடையாது, விட்டாலும் தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் தாயுடைய பெயர், அதுக்கப்புறம் தாயுடைய புகைப்பட அடையாள அட்டை எண். அடையாள அட்டை எண் மட்டும் நம்ம விரும்பினால் போடலாம், விரும்பாவிட்டால் விட்டுடலாம். இருந்துச்சுன்னா போட்டுக்குங்க, தப்பு கிடையாது. அதுக்கு அடுத்தது துணைவரின் பெயர். கணவன் வந்து மனைவி பெயரையோ மனைவி வந்து கணவன் பெயரையோ எழுதிட்டு அதுக்கு கீழே அந்த துணைவருடைய புகைப்பட அடையாள அட்டை என்னுடைய அந்த நம்பரை போடணும். இருந்தால் போடலாம், இல்லைன்னா போட வேணாம். அந்த 3 இடத்துல போடுற நம்பரும் ஆப்ஷனல் தான், நம்ம விருப்பம் தான். நம்ம விரும்பினா போடலாம், விரும்பலாம் விட்டுடலாம். மற்ற இது எல்லாமே இப்போ கரண்ட்டில் நம்ம கையில் உள்ள தகவல்கள் தான். இதில் எந்த குழப்பமும் கிடையாது. ரொம்ப ஈஸியானது. 2025 நம்மக்கிட்ட உள்ள அந்த லிஸ்ட்டை நம்ம அதை என்ட்ரி பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு கீழே 2 இருக்கும். ரெண்டில் லெஃப்ட் சைடு ஒன்று, ரைட் சைடு ஒன்று. இது வந்து அந்த லெஃப்ட் சைடில் எல்லோ போட்டு காட்டியிருக்காங்க பாருங்கள். இது லெஃப்ட் சைடில் உள்ளது. இது யாருக்குன்னா 2002 2005 ரெண்டு தடவை தமிழகத்தில் SIR பண்ணியிருக்கிறாங்க. கடந்த காலங்களில் SIRன்னு சொன்னால் ஆசிரியர்கள் வீட்டுக்கு வருவாங்க, யாராவது இறந்துட்டாங்களா, யாராவது பெரிய பசங்களா ஆயிட்டாங்களா அப்படின்னு கேட்டு இறந்தவங்களை நீக்குவாங்க, பெரிய பசங்களானவங்களை உள்ளே சேர்ப்பாங்க. இதுதான் கடந்த காலங்களில் சிஸ்டமாக இருந்தது. இப்போ கேட்குற மாதிரி பர்த் சர்டிஃபிகேட் இருக்கா, பாஸ்போர்ட் இருக்கா, 1987க்கு முன்னாடி இருக்கிற அக்கௌண்ட் வச்சிருக்கிறியா, இப்படியெல்லாம் கேட்க மாட்டாங்க. அப்படி சேர்க்கப்பட்ட அந்த 2002 2005 லிஸ்ட்டில் நாம் மேலே ஃபில்லப் பண்ணோம்ல, 2025 டேட்டான்னு நம்ம ஃபில்லப் பண்ணோம்ல, அதில் உள்ளவர்கள் யாரிடத்திலாவது 2002 2005 இருக்கிற லிஸ்ட் இருந்தால் இங்கே போய் ஃபில் பண்ணணும். அப்படி இல்லை எனக்குன்னா விட்டுடலாம், அது இல்லை அப்படின்னு எழுதிட்டாலே போதும். ரொம்ப போட்டு மனக்குழப்பம் வேணாம். ஆனால் அந்த விஷயத்தில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, 2002 2005 பட்டியலில் போய் நம்ம இருக்கிறோமான்னு தேட வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பிட்ட அந்த 2002 யாரெல்லாம் 18 வயசு ஆயிருந்தோமோ அவர்கள் எல்லோருமே போய் நம்ம இருக்கிறோமா என்பதை தேடி இந்த இடத்துல எழுதணும். அதில் மேலே வந்து வாக்காளருடைய பெயர், அந்த ஃபுல் டேட்டாவுமே SIR லிஸ்ட்டில் இருக்கும். நம்ம போட்டு ரொம்பலாம் குழப்பம் வேணாம், போய் பேரை தேடுறது தான் நம்ம வேலை. தேடி விட்டோம் என்று சொன்னால் அந்த லிஸ்ட்டில் என்ன இருக்கோ அதை அப்படியே இங்கே காப்பி பேஸ்ட் பண்ணால் போதும். அதில் எல்லாமே தகவல் இருக்கும். வாக்காளருடைய பெயர், உதாரணத்துக்கு நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்கள் பேர் எழுதிடணும். அடுத்து வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண், எபிக் நம்பர், 2002 உள்ள நம்பர், இப்போ உள்ள நம்பர் இல்லை, இது ஃபுல்லாகவே 2002 உள்ள டீட்டெயில். அதை நீங்கள் தேடி எடுத்துட்டீங்கன்னா அதில் எபிக் நம்பர் இருக்கும். அந்த எபிக் நம்பரை அங்கே எழுதணும். நிறைய பேருக்கு எபிக் நம்பரே இல்லை, நம்ம பல பேருக்கு எடுத்து எடுத்து கொடுக்குறோம். இந்த எபிக் நம்பர் இடம் மட்டும் காலியாக இருக்குது. ஆனால் மற்ற எல்லா தகவல்களுமே பழைய டேட்டாவில் இருக்குது. அந்த எபிக் நம்பர் மட்டும்தான் விடுபட்டிருக்கு. இருந்தால் எழுதுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. உறவினர் பெயர், அந்த 2002 லிஸ்ட்டில் நீங்கள் போனீங்கன்னா பெண்களுக்கு சிலருக்கு வந்து கணவன் வந்து உறவினராக அந்த லிஸ்ட்டில் இருப்பாங்க, சிலருக்கு தந்தை உறவினர்களாக இருப்பாங்க, சிலருக்கு ஆண்களுக்கு தந்தை உறவினராக இருப்பாங்க, தந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு தாய் உறவினராக இருப்பாங்க, தாயும் தந்தையும் இல்லாத அந்த மக்களுக்கு மற்றவர்கள் என்ற அந்த மொத்தமே 4 உறவுகளை வந்து இந்த பட்டியலை காட்டியிருப்பாங்க. தாய், தந்தை, கணவன், மற்றவர், இந்த 4 லிஸ்ட்டு தான். அதில் உள்ளது என்ன, நம்ம 2002 நம்ம எந்த லிஸ்ட்டில் இருக்கிறோமோ அதை மட்டும் அப்படியே காப்பி பேஸ்ட். உறவினுடைய பெயர், உறவு முறை, தகப்பன் போட்டிருந்தாங்கன்னா தந்தை போட்டிருந்தாங்கன்னா உறவு முறை தந்தை, உறவினுடைய பெயர் தந்தையுடைய பெயர் எழுதிடணும். தாயின் போட்டிருந்தாங்கன்னா உறவு முறை தாய், உறவினுடைய பெயர் தாயுடைய பெயரை எழுதிடணும். அந்த மாதிரி அதிலே இருக்கும். அந்த 2002 லிஸ்ட்டில் என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதிடணும். மாவட்டம், அந்த இப்போ இருக்கிறத பார்க்கவே பார்க்காதீங்க, இது ஃபுல்லாக 2002 லிஸ்ட்டு. ஏன்னா நிறைய இடங்கள்ல தொகுதி மாற்றிருக்கிறாங்க, நிறைய இடங்கள்ல எல்லாமே அந்த சிஸ்டமே வந்து 2002 இருந்ததுக்கும் இப்போதைக்கும் நிறைய மாற்றங்கள். இந்த மாவட்டத்தை தூக்கின்னு போய் அந்த மாவட்டம், அந்த மாவட்டத்தை தூக்கின்னு போய் இந்த மாவட்டம், இந்த தொகுதி அந்த தொகுதியில் அப்படி நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. 2002 நம்முடைய அந்த லிஸ்ட்டை எடுக்கிறோம்ல, அதிலே எல்லா தகவலுமே இருக்கும். அதிலே மாவட்டம் இருக்கும், மாநிலம் தமிழ்நாடு, சட்டமன்ற தொகுதியுடைய பேர் அதில் இருக்கும். இப்போ இருக்கிற சட்டமன்ற தொகுதி கிடையாது. 2002 நம்ம எங்கே ஓட்டு போட்டோமோ, எங்கே நம்முடைய வாக்காளர் அட்டை இருந்ததோ அந்த சிலர் மெட்ராஸில் இருந்தீங்க, சென்னையில் இருந்தீங்களா, அங்கே ஓட்டு இருந்ததா அதை எழுதிருங்க. இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, ஆனால் 2002 இங்கே தான் நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னா 2002 எங்கே போட்டீங்களோ அதை அப்படியே எழுதிருங்க. சட்டமன்ற தொகுதியின் பெயர், அதுக்கு கீழே 3 தகவல் கேட்டிருக்காங்க. இது முக்கியமான டேட்டா.
இதுவும் அந்த நீங்கள் தேடி எடுக்கிறதுலே இருக்கும். இது அந்த எபிக் நம்பர் இல்லைன்னும் போது இந்த 3 தான் நமக்கு யூஸ் ஆகும். சட்டமன்ற தொகுதியுடைய எண், பாகம் எண், வரிசை எண். இங்கிலீஷில் வந்து பார்ட் நம்பர் சொல்லுவாங்க. பாகம் என்ன, பார்ட் நம்பர்னு சொல்லுவாங்க. இது வந்து வரிசை எண்ணை வந்து சீரியல் நம்பர்னு வாங்க. அது வந்து ஏசி நம்பர்னு போட்டிருப்பாங்க. சட்டமன்ற தொகுதியுடைய எண்ணை வந்து ஏசி நம்பர்னு போட்டிருப்பாங்க. இந்த 3 டேட்டாவை நம்ம அதில் எடுத்து எழுதிட்டோம்னு சொன்னால் நமக்கு கன்ஃபார்மாக தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய அடிப்படையில் இந்த டேட்டாவில் நம்ம எழுதிட்டோம்னாக்கா நமக்கு வாக்குரிமை வழங்கப்படும். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. 2002 லிஸ்ட்டை போய் தேடணும், அதில் உள்ள தகவலை இதில் எழுதணும். இப்போ கரண்ட்டில் உள்ள தகவலை 2005 எழுதணும். இதுதான் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான வேலை. 2002 லிஸ்ட்டில் என் பேர் இல்லை, நான் வெளிநாட்டில் இருந்தேன், நான் பதிவு செய்யலை, நான் அப்போ ஓட்டே போடுறதில்லை, நான் என் பேர் வந்து அப்போ வந்து எனக்கு 17 வயசு தான் இருந்தது, நான் அப்போ எனக்கு என்னை வந்து அதில் பதிவு செய்யாமல் இருந்தேன். ஏதோ ஒரு காரணத்தில் 2002 வாக்காளர் பட்டியலில் அந்த 2002 லிஸ்ட்டில் நம்ம பேர் இல்லைன்னா இல்லை நீங்கள் எழுதிட வேண்டியதுதான். எழுதிட்டு அதுக்கு அடுத்து இந்த பக்கத்தில் ஒரு காலம் இருக்குது பாருங்க. இது இந்த மூணாவது காலத்தில் எல்லோ அடித்து காட்டியிருக்காங்க. இந்த காலத்துக்கு நம்ம வந்துட வேண்டியதுதான். இதில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் 2002 2005 செய்த அந்த SIR உடைய அந்த பட்டியலின் அடிப்படையில் நம்ம டீட்டெயிலை எழுதணும். நம்முடைய தந்தை இருக்காங்கன்னா மேலே தந்தைன்னு போட்டுடணும். அவங்களுடைய SIR லிஸ்ட்டை எடுத்து தான் எழுதணும். அவங்க லிஸ்ட்டை நம்ம தேடி எடுத்துட்டோம்ல, அந்த தகவல் எல்லாமே நான் சொன்ன மாதிரியே அதில் இருக்கும். அதில் எபிக் நம்பர் இருந்தால் எபிக் நம்பர் எழுதுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அவருடைய தந்தையுடைய உறவினர் பெயர் அந்த காலத்திலே போட்டிருப்பாங்க. அவருக்கு தகப்பனை போட்டிருக்கிறாங்களா, இல்லை வேறு யாரையாவது போட்டிருந்தாங்கன்னா அங்கேயே போட்டிருப்பாங்க. தந்தைனா தா இருக்கும், தாயினா தான் இருக்கும், துணைக்கால் போட்டிருக்கும், உறவினர்னா ஊன் இருக்கும். இந்த மாதிரி என்ன போட்டிருக்காங்களோ அந்த உறவினர் பெயரையும் அவருடைய உறவு முறையும் அங்கே நம்ம மென்ஷன் பண்ணி எழுதிடணும். மாவட்டம், மாநிலம் எல்லாமே அந்த டேட்டாலே இருக்குது. ஃபஸ்ட்டு பேஜில் போனாலே மாநிலம் தலையில் மேலே இருக்கும், அதுக்கடுத்து மாவட்டம் இருக்கும், தொகுதியுடைய பெயர் இருக்கும், தொகுதியுடைய நம்பர் இருக்கும், பாகம் எண் இருக்கும், எல்லாமே அந்த நம்ம தேடி இருக்கக்கூடிய அந்த லிஸ்ட்டில் இருக்கும். வரிசை எண் என்பது என்னென்னா நம்ம பேர் எங்கே இருக்கோ அதுதான் நம்ம வரிசை எண். அது மேலே டாப்பில் வரிசை எண் போட்டு அப்படியே கீழே வந்துக்கிட்டே இருந்தோன்னா ஒரு 20வது 25வது பக்கத்தில் நம்ம பேர் இருக்கும். அதுக்கு கீழே நேராக வந்தோம்னா அந்த ஃபஸ்ட்டில் இருக்கிறது தான் அந்த சீரியல் நம்பர், வரிசை எண்ணுன்னு இருக்கும். அந்த வரிசை எண் இது வந்து எழுதும்போது தந்தை பேர் எழுதுனீங்கன்னா தந்தையுடைய டீட்டெயிலை எழுதணும், தாய் பேர் எழுதுனீங்கன்னா தாயுடைய டீட்டெயில் எழுதணும். அது கரெக்டாக கவனம் வச்சுக்கணும். அதில் என்ன இருக்கோ அதை எழுதிட்டோம்னா இவங்களுக்கும் வாக்குரிமை கன்ஃபார்மாக கொடுத்துருவாங்க. அதாவது யாருக்கு இல்லையோ அவங்க சொல்கிறது என்னென்னா, தாய் தந்தை இதுதான் மஸ்ட்டு. இது இருந்ததுன்னா இங்கே போயிடணும், அதுக்குள்ளே போயிடணும், நம்ம ஈஸியாக வாக்காளர் உரிமையை பெற்றுடலாம். இல்லை தாயும் இல்லை தந்தையும் இல்லை, இப்போ நம்ம நான் உள்ளே நுழைக்கவா முடியும்? சொரூர் ஆப்ஷன்லாம் இப்போ அதுக்குள்ளே நம்ம உள்ளே விடுறதுக்கு ஆப்ஷனே கிடையாது. அடுத்த ஆப்ஷனுன்னு போனோம்னா தாத்தா பாட்டி சகோதரர்கள் யார் அடுத்த ஸ்டெப்புக்கு வராங்களோ அவங்க பேரை போட்டு நம்ம என்ட்ரி பண்ணி கொடுக்கணும். அதெல்லாம் என்ன ஆகும் என்று சொன்னால் அவன் விசாரணைக்கு வருவான், அவன் வெரிஃபிகேஷன் பண்ணுவான், அதுக்கப்புறம் அது போகும். இந்த மாதிரி நம்ம அந்த டேட்டா 2002 உள்ள தாய் தந்தை டேட்டாவை போட்டோம்னா ஈஸியாக வாக்குரிமை பெற்றுடலாம். நம்ம டேட்டா இருந்துச்சுன்னா இன்னும் ஈஸியாக வாங்கிட்டு போயிடலாம். இந்த ரெண்டு சிஸ்டத்தில் போனோம்னா குழப்பமே இல்லை. தாத்தா பாட்டி போட்டாலோ அண்ணன் தம்பி போட்டாலோ மனைவி பேரை போட்டாலோ அதில் கொஸ்டின் வரும், அதுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய ஒரு நேரத்தில் அந்த விஷயம் இருக்கும். அதுதான் அதில் உள்ளது. போடக்கூடாதுன்னு கிடையாது, எதுவுமே இல்லைன்னா ஏதாவது போட்டு தானே ஆகணும். அதற்கான அடுத்த கட்ட வழிகாட்டுதல்கள், அடுத்த டாக்குமெண்ட்டை உருவாக்குறது, அவங்களுக்கு எஸ்ஐஆருக்கு என்ன தரணுமோ அந்த டாக்குமெண்ட்டு, நமக்கு SIR தரத்துக்கு டாக்குமெண்ட்டு, இதெல்லாம் உருவாக்கணும். இதுதான் அந்த அந்த ஃபார்மில் உள்ளது. இந்த ஃபார்மை கொடுத்து அதற்கு பிறகு 9ஆம் தேதி எல்லா லிஸ்ட்டையும் ஏற்றிடுவான். 9ஆம் தேதி நமக்கு வரைவு வாக்காளர் பட்டியல் வந்துடும். வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் இல்லை, வரல, எல்லாம் எழுதியெல்லாம் கொடுத்தோம், நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம டேட்டாவெல்லாம் போட்டு எல்லாம் எழுதி கொடுத்துட்டோம், நம்ம பட்டியல் வரலையா? அதுக்கப்புறம் உள்ளது தான் நமக்கு ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனைனா மூணாக பிரிக்கிறான். 1987க்கு முன்னால் அது ஒரு பேட்ச், அதிலெல்லாம் நான் வந்துடுறேன். 1987க்கு முன்னாடி. அதுக்கப்புறமா 1987லேருந்து டிசம்பர் 2, 2004 வரைக்கும் ரெண்டாவது பேட்ச். அதுக்கப்புறம் டிசம்பர் 2, 2004க்கு அப்புறம் மூணாவது பேட்ச். இப்போ இந்த புது வாக்காளர்கள் உள்ள வராங்கல்ல, அவங்க மூணாவது பேட்ச். இது மூணாக பிரிக்கிறான். 1987க்கு முன்னாடி பிறந்தவங்க ஒரே ஒரு ஆவணம் கொடுத்தா போதும். அவன் கேட்கக்கூடிய 11 ஆவணத்தில் எதையாவது ஒன்றை கொடுத்தால் 1987க்கு முன்னாடி உள்ளவர்கள் வாக்குரிமை பெற்றுடலாம். 1987லேருந்து 2004 வரைக்கும் உள்ளவர்களாக இருந்தால் அவருக்கு ஒன்று தரணும், எனக்கு ஒன்று தரணுமா? எங்கள் அப்பா அல்லது அம்மா ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தருக்கு ஒரு ஆவணம் தரணும். 11 ஆவணம் கேட்கறான். அது என்னன்றது பின்னாடி சொல்கிறேன். அந்த 11 ஆவணம், 11 ஆவணத்தில் ஏதாவது ஒன்று என்னுடைய தாய்க்கோ அல்லது என்னுடைய தந்தைக்கோ ஒன்று நான் தரணும். 2004க்கு அப்புறம் பிறந்தவர்களாக இருந்தால் அவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போனாங்கன்னு சொன்னால் அவருக்குரிய ஆவணம் தரணும், அவருடைய தாய்க்குரிய ஆவணம் தரணும், தந்தைக்குரிய ஆவணமும் தரணும். 3 பேருடைய ஆவணங்களை 2004க்கு பின்னாடி வரவங்க கூடிய தரணும் அப்படின்றத சட்டமாக இப்போ எடுத்துட்டு வந்திருக்கிறான். என்னென்ன ஆவணம்?
எல்லாமே ஓரளவுக்கு நம்ம ஈஸியாக ரெடி பண்ணுறது தான். இதெல்லாம் இப்போ டைம் இருக்கிறதோடு நம்ம செய்து கொள்ளணும். அவன் கடைசி நேரத்தில் போய் நம்ம முட்டிக்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் முடியாது. இப்போவே பாஸ்போர்ட்டு அப்ளை பண்ணுங்கன்னு சொன்னால் ஒரு சிலர் சொல்கிறாங்க, பாஸ்போர்ட் ஆஃபீஸில் வந்து அதை கேட்குறாங்க இதை கேட்குறாங்கன்றாங்க. 12 13 ஆவணங்கள் இப்போ தமிழ்நாட்டில் கேட்குறான். அதில் ஆதார் மட்டும் ஆப்ஷனல். நாளைக்கு தீர்ப்பாகி அது வந்து கண்டிப்பாக ஆதார் எண்ணை பெற வேண்டும் என்ற ஒரு சூழல் வந்துச்சுன்னா பேச்சே இல்லை, தட்டி விட்டு போயிட்டே இருக்கலாம். ஆதார் கார்டு எல்லாருமே வச்சுருப்போம். அடுத்து இந்த 12 மீதியில் உள்ள 12 ஆவணத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று பர்த் சர்டிஃபிகேட், பிறப்பு சான்றிதழ். அதுவும் இந்த 2000க்கு பிறகு பிறந்த எல்லார்கிட்டையும் இருக்குது. 1969 பர்த் சர்டிஃபிகேட் வரக்கூடிய நடைமுறை வந்துருச்சு. ஆனால் நம்மக்கிட்ட போதா காலம் நம்முடைய படிப்பறிவு இல்லாத காரணத்தினால நம்ம நிறைய பேர் அதை எடுத்து வச்சிருக்க மாட்டோம். ஆனால் 2000க்கு அப்புறம் பள்ளிக்கூடத்தில் கேட்குறாங்கன்ற கட்டாயத்துக்காக, அது இல்லாமல் கார்பரேஷன்லையும் ஹாஸ்பிட்டல்லையும் அது கொடுக்கக்கூடிய ஒரு நடைமுறை வந்து விட்டது. அதனால் 2000க்கு அப்புறம் பிறந்தவங்களுக்கெல்லாம் பர்த் சர்டிஃபிகேட் இருக்கும். பர்த் சர்டிஃபிகேட்ன்றது ஒரு ஆவணம். பாஸ்போர்ட்டு நம்ம ஆண்கள் பெரும்பாலும் வெளிநாட்டு வேலைக்கு போகிறதுனால எடுத்திருப்போம். ஆனால் அதில் ஒரு மைனஸ் என்னென்னா, வந்ததுக்கப்புறம் அதை ரினியூவல் பண்ணியிருக்க மாட்டோம். அந்த பாஸ்போர்ட்டு காலாவதி ஆகிருக்கும், ரினியூவல் பண்ணாமல் வச்சுருப்போம். அது ரினியூவல் பண்ணுற வேலை இருந்துச்சுன்னா அதை செய்யணும். ரெண்டாவது ஆவணம் பாஸ்போர்ட். மூன்றாவது ஆவணம் கல்வி சான்றிதழ். கவர்மெண்ட்டுலேருந்து கொடுத்த கல்வி சான்றிதழ், மெட்ரிகுலேஷன்லேயோ இல்லை யூனிவர்சிட்டிலையோ அந்த மாதிரி நம்ம வாங்கியிருந்தோம் என்று சொன்னால் அந்த கல்வி சான்றிதழ். நான்காவதாக அரசு நிறுவனத்தில், ஒரு பொதுத்துறை நிறுவனத்தில் நாம் பணிபுரிந்திருந்தாலோ அல்லது அங்கே பணிபுரிந்து இப்போ ஓய்வூதியம் வாங்கி கொண்டிருந்தாலும், பென்ஷன் வாங்கினா கூட அந்த அடையாள அட்டையை காட்டணும்னு சொன்னால் அது நான்காவது ஆவணம். ஐந்தாவதாக நிரந்தர வசிப்பிட சான்றிதழ். இதெல்லாம் இப்போ நம்ம வாங்க முடியும். பாஸ்போர்ட்டு வாங்கலாம், நிரந்தர வசிப்பிட சான்றிதழ் ஒரு இ-சேவை மையத்தை அணுகினீர்கள் என்று சொன்னால் அதை வாங்கி தரக்கூடிய ஒரு வேலையை அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அது நம்ம வாங்கலாம். வன உரிமை சான்றிதழ் ஆறாவது ஆவணம். காடு பகுதியில் வாழக்கூடியவங்களுக்கு தரக்கூடிய ஒன்று தான் அது. நீலகிரி மாவட்டம் மாதிரி நம்ம ஊட்டி போகிறோம்ல, ஊட்டி குன்னூர் அந்த பகுதியில் உள்ளவங்களுக்கு தருவாங்க. ஏழாவதாக ஜாதி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். நம்ம முஸ்லீமில் லப்பை, ராவுத்தர், மரைக்காயர், தக்கினி அப்படின்லாம் போட்டு வாங்கி வச்சுருப்போம், அந்த ஜாதி சான்றிதழ். எட்டாவதாக குடும்ப பதிவேடு, ஃபேமிலி ரிஜிஸ்டர்னு ஒன்று வச்சுருக்கிறான். அது நம்ம மாநிலத்திலே கிடையாது. தமிழ்நாடு ஃபுல்லாக தேடனாலும் ஃபேமிலி ரிஜிஸ்டர் யாருக்கிட்டையும் இல்லைன்ட்டாங்க. வேறு சில வடகிழக்கு மாநிலங்களில் அந்த சிஸ்டம் வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட நிலம் அல்லது வீட்டு ஒதுக்கீட்டு சான்றிதழ், இந்த ஹவுசிங் போர்டு கொடுத்துருப்பாங்க, குடிசை மாற்று வாரியத்திலிருந்து வேறு இடங்களில் வீடு தந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஆவணங்கள் நம்ம பேரில் கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னால் அந்த ஆவணத்தை நம்ம வைத்துக் கொள்ளலாம். அடுத்ததாக தேசிய மக்கள் பதிவேடு, என்ஆர்சி. எந்த என்ஆர்சி வரக்கூடாது, என்ஆர்சியை கொண்டு வந்தால் அடிப்போம் விரட்டும் வந்து அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தோமோ அந்த என்ஆர்சியை வேறொரு வடிவத்தில் இன்றைக்கி உள்ளே வந்து அதை ஒரு ஆவணமாக உள்ளே சேர்த்து வைத்திருக்கிறார்கள். இந்தியா ஃபுல்லாக எங்கேயுமே என்ஆர்சி கிடையாது. அஸ்ஸாமில் மட்டும்தான் என்ஆர்சி எடுக்கப்பட்டு 19 லட்சம் மக்களை வந்து இந்தியாவுடைய குடிமக்கள் இல்லை என்று குடியுரிமை மறுக்கக்கூடிய ஒரு சூழல் அஸ்ஸாமில் மட்டும்தான் நடந்தது. 1987 1 ஜூலை 1987க்கு முன்னால் எடுக்கப்பட்ட வங்கி அக்கௌண்ட், பேங்க் அக்கௌண்ட், தபால் அந்த post office account, LIC account 1987க்கு முன்னால் இருக்கணும். இப்போ இருக்கிறது இல்லை. 87க்கு முன்னாடி அப்படி ஒரு அக்கௌண்ட்டு நம்ம ஆரம்பித்து அது நம்ம பயன்பாட்டில் இருந்ததுன்னா அதை ஒரு ஆவணமாக எடுக்கிறார்கள். 12வதாக 18,000 கோடி செலவு பண்ணி வந்த அந்த ஆதார். 13வதாக புலம்பெயர் தொழிலாளர்னு ஒன்று கொண்டு வந்திருக்கிறான். புலம்பெயர் தொழிலாளர்னா பீகார்லேருந்து எல்லாம் இங்கே இந்தியா ஃபுல்லாக நீங்கள் வட மாநிலங்களில் இருக்கிறவங்களாம் இப்போ தென் மாநிலங்களை நோக்கி வந்துட்டாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் 90 லட்சம் வட மாநிலத்தவர் இருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு புள்ளி விவரம் சொல்கிறாங்க. இவர்களுக்கெல்லாம் அந்த வாக்குரிமையை கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை இன்றைக்கி ஆளக்கூடிய இந்த பாசிச பாஜக அரசு கையில் எடுத்து செஞ்சிட்ருக்கிறாங்க. இது அவங்க கேட்கக்கூடிய ஆவணம். இதில் ஏதாவது ஒன்றை அந்த லிஸ்ட்டில் விடுபடக்கூடியவர்கள் தர வேண்டிய தேவை இருக்கிறது. அப்போ அதை முன்கூட்டியே நம்ம தயார் பண்ணக்கூடிய சூழல் இருந்தது என்று சொன்னால் தயார் பண்ணணும். அதுதான் விழிப்புணர்வு. நம்ம சமூகத்தில் யார் யாருக்கு என்னென்ன செய்ய முடியும், எதை உருவாக்க முடியுமோ அந்த தகவல்களை, அந்த ஆவணங்களை அவங்க திரட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறத தான் நம்ம இந்த நேரத்தில் நம்ம சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம். எப்படியா இருந்தாலும் ஒரு 10% வாக்கையாவது, காலம் இல்லை, நேரம் இல்லை, சரியில்லை, அது இல்லை, இது இல்லைன்னு ஒரு 10% வாக்கையாவது குறைந்தபட்சம் தேர்தல் ஆணையத்தில் சார்பாக நீக்குவாங்க. அதில் பெரும்பாலான வாக்குகள் இஸ்லாமிய சமுதாயத்துடைய வாக்குகள் இருக்கணுன்றது தான் அவனுடைய திட்டம். அதை முறியடிக்கக்கூடிய நிலை நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம செயல்பாடுகள், நம்முடைய அந்த சிந்தனைகள், நம்முடைய உருவாக்கங்கள் தான் அவனுடைய அந்த திட்டத்தை முறியடிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யும். அதற்காகத்தான் எல்லா பகுதிகளிலும் அவசரமாக நம்ம இந்த செயல் வீரர்களுக்கு செயல் வீராங்கனைகள் கூட்டத்தை நம்ம ஏற்பாடு செஞ்சது, மக்களுக்கு அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, இருக்கக்கூடிய அந்த குறுகிய காலத்தில் நம்ம செய்ய வேண்டிய அந்த வேலைகளை செய்ய வேண்டும் என்பது தான் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சவால். அதை கருத்தில் கொண்டு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இன்னும் இருக்கக்கூடிய இந்த 25 நாட்களுக்குள்ளே நமக்கு தேவையான ஆவணங்களை நாமும் தயார் பண்ணணும். நம்முடைய சமுதாயத்தில் உள்ள மக்களுக்கும் இந்த தகவலை கொண்டு போய் சேர்க்கறது, கிளைகளில் வந்து நம்ம இதற்காக கேம்ப்பு மாதிரி போடுறது, மக்களுக்கு வழிகாட்டுதல் கொடுக்கறது, அந்த ஃபார்மை எழுத தெரியாதவங்க இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு எழுத தர்றது, இது மாதிரியான வேலைகளை செய்யணும். அதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, 2 ஃபார்ம் தருவான். சில அந்த தஞ்சையில் கும்பகோணத்தில் இந்த நிகழ்ச்சி முந்தா நாள் நடக்கும்போது ஒரு சகோதரர் எங்கள் கிளையில் எல்லாருக்குமே ஒரு ஃபார்ம் தான் கொடுத்தான் அப்படின்றார். 2 ஃபார்ம் தரணும். அவன் தரலைன்னா கேட்டு வாங்கணும். ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் 2 ஃபார்ம் தருவான். எதுக்கு இந்த 2 ஃபார்ம் சொன்னால், ஒன்று எழுதி அவங்ககிட்ட கொடுத்துடணும், ஒன்று எழுதி நம்ம வைத்து கொள்ள வேண்டும். எதற்கு என்று சொன்னால், 9ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் வரலன்னு சொன்னால் அப்போ நம்ம ஃபைட் பண்ணுறதுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆதாரம் அந்த ஃபார்ம் தான். அந்த ஃபார்மை வாங்கி பத்திரமா நம்ம ஒன்றை நம்ம பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய கிருபையில் கரெக்டாக போட்டோம்னா எல்லாருக்கும் பேரில் வந்துடும். வரவில்லை என்று சொன்னால் அடுத்து நம்ம ஃபைட் பண்ணுறதுக்கு ஒரு ஆவணமாகத்தான் அந்த ரெண்டாவது ஃபார்ம் இருக்கிறது. ஒன்று கொடுத்தாக்கா 2 கொடுன்னு 2 வாங்கிடணும். 2 வாங்கினதுக்கப்புறம் வாங்கின உடனே எழுதி கொடுக்கணுமானா அப்படி கொடுத்துடாதீங்க.
நாள் இருக்குது, நமக்கு 25 நாள் இருக்குல்ல, இன்னொரு 10 நாள் கூட போட்டோம். இப்போ தான் தமிழக முதலமைச்சரே ஐயோ என்ன செய்யணுன்னே தெரியலையேப்பா, எப்படி ஃபில்லப் பண்ணனே தெரியலையேப்பான்னு வரார். அப்போ இவங்க வந்து இவங்க எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சு இவங்க சொல்லி அதுக்கப்புறம் கூட நம்ம என்ன பண்ணலாம், ஃபில்லப் முதல்ல ஃபார்மை வாங்கிருங்க. அவன் கடைசி நேரத்தில் இல்லை காணோம், அங்கே போயிடுச்சு இங்கே போயிடுச்சுன்னு எங்கேயாவது போயிடுவானுங்க அவனுங்க. முதல்ல நம்ம அந்த ஃபார்மை வாங்கிடணும் சொல்கிறேங்க. ஒரு 10-15 நாள் நம்ம இருந்து அதை வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் கூட நம்ம என்ன பண்ணலாம், அதை கொடுக்கலாம். நம்ம கடைசியாக ஒரு வாரம் இருக்கிற நேரத்தில் கூட நம்ம அதை கொடுக்கறதுக்கான ஒரு வேலையை செய்யலாம். ஃபார்மை வந்து நேரடியாக போய் எழுதிடாதீங்க. அதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, 2 ஃபார்ம் தருவான். இந்த 2 ஃபார்மும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நேரடியாக எழுதுற அவனுக்கு கிட்ட கொடுக்க வேண்டிய ஃபார்ம் இருக்குல்ல, அதில் எழுதுறதுக்கு முன்னாடி வேற ஒரு பேப்பரில் எழுதி பாருங்க. இல்லை ஒரு ஜெராக்ஸ் எடுத்துருங்க. ஜெராக்ஸ் எடுத்து அந்த ஜெராக்ஸில் எழுதி பாருங்க. ஜெராக்ஸை வாங்க மாட்டான் அவன், ஒரிஜினல் தான் வாங்குவான். அடித்தல் திருத்தல் இருக்கக்கூடாது. அதனால் வேற ஒரு ஃபார்மில் எழுதி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லா தகவலும் கரெக்டாக இருக்கணும்னா காப்பி பேஸ்ட் பண்ணிட வேண்டியது. அதை பார்த்து நம்ம எழுதி கொடுக்குற ஒரு வேலையை செய்யணும். முன்னாடியே தகவல், ஏன்னா தப்பு தப்பாக வந்துடும். நம்ம 87ல் பிறந்தோன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம், ஆனால் நம்ம 78ல் பிறந்திருப்போம். அவன் 87 87ன்னு கேட்டதுனால டேட் ஆஃப் பர்த்தில் போய் 87ன்னு போட்டுருவோம். இப்படி ஏதாவது ஒரு குழப்பம் வந்துடும் நமக்கு. அதனால் ஒரு ஃபார்மில் எடுத்து முதல்ல ஒரு ஜெராக்ஸ் எடுத்து அதில் எழுதி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதில் எழுதி கொடுத்தோம்னு சொன்னால் நமக்கு ஃபார்ம் மிச்சமாகும். அடுத்த ஃபார்ம் வாங்க முடியாது. அதில் உள்ள விஷயங்கள் அதுதான். கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. எப்போவுமே நம்ம சமுதாயம் கொஞ்சம் கல்வி விஷயத்துலேயும் மற்ற விஷயங்களும் கொஞ்சம் பொடுபோக்காக இருப்போம். இந்த விஷயத்தில் அப்படி இல்லாமல் நம்முடைய நாளை தலைமுறைய நிலையை கருத்தில் கொண்டு சில செயல்பட வேண்டும் என்று சொல்லி முடித்துக் கொள்கின்ற. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அந்த NRC 11வது ஆவணம் 1000.